அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு விசேட செய்தியோட, ஒரு விசேட தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். இப்போ அதிக அளவுல பேசப்படுகின்ற, பார்க்கப்படுகின்ற ஒரு செய்தியாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவினுடைய தமிழ்நாட்டு பகுதியில கள்ளக்குறிச்சி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கிராமத்துல வந்து கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்டவர்கள் வந்து கள்ளச்சாராயம் அருந்தியதுனால வந்து உயிரிழந்திருக்கின்ற சம்பவம் இப்போ அதிக அளவுல பேசப்படுகின்ற, குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய தமிழ் ஊடகங்கள்ல ஒரு பிரதானமான ஒரு தலைப்பு செய்தியாக மாறி இருக்குது. இது தொடர்பாக தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல இந்தியாவினுடைய ஒரு முக்கியமான கிராமமாக இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி பகுதியில கருணாபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில வந்து நேற்றைய தினம் வந்து கள்ளச்சாராயம் அருந்தி கிட்டத்தட்ட ஒரு 37 வயதுடைய நபர் ஒருவர் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு வந்து கள்ளச்சாராயம் அருந்தி விஷமாக மாறியதுனால வந்து உயிரிழக்கிறாரு. இந்த உயிரிழந்த சம்பவத்துல வந்து அவருடைய இறுதி சடங்குக்கு வந்து கருணாபுரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில இருக்க ஏனையவர்கள் வந்து போயிருந்த சந்தர்ப்பத்துல அங்க வந்து இவருடைய வீட்டில் இருக்கிறவங்க வந்து கருணாபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய போலீஸ் நிலையத்துல இப்படியான ஒரு குற்றச்செயல் இடம்பெற்றிருக்குது, இப்படியான கள்ளச்சாராயம் அருந்தியனால எங்களுடைய வீட்டில் இருக்க ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து உயிரிழந்திருக்கிறாரு, இதற்கான சட்ட நடவடிக்கை எடுக்கணும் போலீஸ்ல முறைப்பாடு செஞ்சதுக்கு பிறகு போலீசார் வந்து அதை கவனக்குறைவா எடுத்துக்கிட்டதுனால கிட்டத்தட்ட இப்போ 40 பேருக்கும் மேற்பட்டவர்கள் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த 40 பேரும் உயிரிழந்தவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது வந்து கருணாபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியாளர் என்று சொல்லக்கூடிய கலெக்டர் வந்து அந்த இறந்த குறிப்பிட்ட நபர் வந்து கள்ளச்சாராயம் அருந்தியதுனால உயிரிழக்கிற அப்படிங்கிற ஒரு செய்தியை பதிவிட்டதுக்கு பிறகு அந்த மரண வீட்டுக்கு போயிருந்த ஏனையவர்கள், அதாவது கள்ளக்குறிச்சி பகுதியில் இருக்கக்கூடியவர்களும் கருணாகரம் பகுதியை சேர்ந்தவர்களும் அந்த மரண வீட்டுக்கு போயிருந்த சந்தர்ப்பத்துல அங்கு நேரடியாகவே விற்கப்பட்ட கள்ளச்சாராயத்தை அருந்தி கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்டவர்கள் இப்போ உயிரிழந்திருக்கிறதாக வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள்ல தலைப்பு செய்தியாக வந்து பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த கள்ளச்சாராயம் அருந்தியவர்களுக்கு வந்து கண்ணெரிச்சல், வயிற்று வலி, அதிகளவிலான தலைவலி இப்படியான செயற்பாடுகள் ஏற்பட்டதன் விளைவாக வந்து கள்ளக்குறிச்சி பகுதியில் இருக்கக்கூடிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு நேற்றைய தினத்திலிருந்து இந்த செயற்பாடு வந்து இதனால கள்ளச்சாராயம் அருந்தியவர்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை வந்து தொடர்ந்தும் அதிகரித்திருக்கின்ற நிலையில இப்போ இந்தியாவினுடைய ஒரு முக்கிய நடிகராகவும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்கள் வந்து இது தொடர்பாக வந்து அரசும் அரசாங்கமும் வந்து ஒரு அசமந்த போக்குல இருந்திருக்குது. இப்படியான ஒரு சம்பவம் இடம்பெறுவதற்கு மிக முக்கியமான காரணமாக வந்து அரசு தான் பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டனத்தை வந்து தன்னுடைய எக்ஸ் வலைத்தளத்துல வந்து அவர் பதிவு செய்கிறாரு. பதிவு செஞ்சு ஒரு சில மணித்தியாலங்கள்ல வந்து கிட்டத்தட்ட இந்த கள்ளச்சாராயம் அருந்தி 100க்கும் மேற்பட்டவர்கள் வந்து கள்ளக்குறிச்சி பகுதியில் இருக்கக்கூடிய பல அரச மற்றும் தனியார் வைத்தியசாலைகள்ல அனுமதிக்கப்படுறது வந்து இப்போ அதிக அளவுல பேசப்பட்டு கொண்டிருக்கிறதாகவும் இது பார்க்கப்படுது. குறிப்பாக இதனைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்களும் ஒரு கண்டன செய்தியை பதிவிட்டதுக்கு பிறகு பல அரசியல் தலைவர்கள் வந்து இது தொடர்பான எதிர்ப்பு கருத்துக்களை வந்து அரசுக்கு எதிராக வந்து முன் வச்சுக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இதனால் கவனக்குறைவாக இருந்த அந்த மாவட்ட ஆட்சியாளர், கலெக்டர் மற்றும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய போலீஸ் நிலையத்தினுடைய ஒரு முக்கிய அதிகாரிகளை வந்து பணி இடமாற்றம் செஞ்சதுமாக வந்து சமூக வலைத்தளத்துல செய்திகள் வந்து வெளியாகி கொண்டிருக்குது. குறிப்பாக கிட்டத்தட்ட 40க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கின்றாங்க. ஒரே பகுதியில் வந்து அடுத்தடுத்த வீட்டில் வந்து உயிரிழந்த சம்பவம் வந்து இப்போ இந்தியாவில் மட்டும் இல்லாமல் முழு உலகத்திலையுமே தமிழர்கள் அதிக அளவில் வாழக்கூடிய இடங்கள்ல வந்து இப்போ இதுதான் வந்து ஒரு ட்ரெண்டிங்கான விடயமாக வந்து மாறி இருக்குது. குறிப்பாக இந்த விடயத்தின் மூலமாக உயிரிழந்தவர்கள் வந்து தாய் தந்தை இழந்த சிறு பிள்ளைகள், அதே போன்று ஒரு குடும்பத்தினுடைய முக்கிய தூணாக இருக்கக்கூடிய குடும்ப தலைவர்கள் இழந்த ஒரு குடும்பத்தினர் என்று இப்படிங்கிற பல அவல நிலை தான் வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து அதிக அளவில் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது தொடர்பாக வந்து மக்களிடம் கருத்து கேட்கிற சந்தர்ப்பத்தில் மக்கள் வந்து அரசுக்கு எதிராக வந்து இனி வர போற நாட்கள்ல வந்து ஒரு எதிர்ப்பு போராட்டத்தையும் வந்து செய்ய போறதாக வந்து தகவல்கள் வெளியாயிருக்குது. எனவே இந்த நிலையில தான் வந்து இந்த கள்ளச்சாராயம் அருந்தி பாதிக்கப்பட்டவர்களை வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரும் நடிகருமான விஜய் வந்து நேரடியாக வந்து கள்ளக்குறிச்சி பகுதியில் இருக்கக்கூடிய வைத்தியசாலைக்கு சென்று பார்வையிட்ட சம்பவம் வந்து இப்போ பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே இந்த ஒரு விடயம் ஒரு அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளுடைய கவனக்குறைவினால வந்து கிட்டத்தட்ட ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய 100க்கும் மேற்பட்டவர்கள் வந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க, 40க்கும் மேற்பட்டவர்கள் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த சம்பவம் வந்தனால வந்து ஒரு கிராமமே இப்போ அவ்வளவு நிலையில அவ்வளவு குரல்களாக வந்து இருக்கிறத வந்து பார்க்கக்கூடியதா இருக்குது. எனவே இப்படியான சம்பவம் கூட இனி வரப்போகின்ற நாட்கள்ல வந்து இதற்கான எப்படியான ஒரு மாற்று நடவடிக்கையை தமிழகத்தினுடைய அரசு வந்து எடுக்க போகுது அப்படிங்கிறது வந்து ஒரு தெரியாத நிலையில இது தொடர்பாக வந்து பல மக்கள் வந்து பல எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சுட்டு வர்றதாகவும் வந்து நம்மளால பார்க்கக்கூடியதா இருக்குது. எனவே இந்த செய்தி தொடர்பாக இனி வரும் நாட்கள்ல பல தகவல்கள் வெளியாகிற சந்தர்ப்பத்தில் உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கின்றேன். எனவே என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.